எழுகின்ற இவ்வேளைதனில் நல்லாசிகளை வழங்க யாம் அரிதனை அழைக்கின்றோம் ஆறுமுகன். ஆதி இறை சூட்சம நூல் அது இவ்வகிலத்தை மாற்றுகின்ற அரும் ஆயுதமாய் விளங்குகின்ற நூல் என்ற அந்நூலில் யாம் அரி அவன் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். எமது ஆறுமுகன் அழைக்க சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிகளை வழங்க யாம் அகத்தியனுடைய அனுமதியின்பால் யாம் அரி வந்து அருள் ஆசிதனை வழங்குகின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை இது எம் சபையாய் விளங்க அது எத்தனித்து அதன் பணிதனை மேற்கொண்டு அதனுடைய பயணத்தை மேற்கொண்டு ஏகாதசி திதி நன்னாளினை தொடங்கவிருக்கின்ற இந்நேரமதில் எம்மை அழைத்து ஆசி உரைக்க வைத்த எமது அருமுகனுக்கு யாம் மாலவன் நல்ல ஆசிகளை வழங்கி இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல்தனை எவருக்கு கொடுக்க வேண்டும், எவ்வாறு கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானிக்கின்ற உயர் சித்தனாம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் நல்ல ஆசிகளையும் அவனோடு இணைந்து பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனை உலகுக்கு கொடுத்த ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சேர்த்து கொடுத்த எமது அகத்தியனுக்கு யாம் நல்ல ஆசிகளை வழங்கி எம் ஆறுமுகன் உரைத்தது போல் மதியது மறைந்து ஆதித்தன் அவன் இம்மண்ணுலகில் எழுகின்ற இவ்வேளைதனில் எமது ஏகாதசி நாயகனாக யாம் அமர்ந்து இவ்வாசிதனை வழங்க எத்தனித்த இந்நிலைதனை அவர்கள் உணர்ந்த அக்கணத்திற்கு யாம் இந்நூலுக்கு கணமது சேர்க்க எமது கணங்களை சூழ் அமர்த்தி எம் மருகனின் சடாச்சரமது மேல் சுழல எம்முடைய பத்தவதார நிலைகள் சூழ்ந்திருக்க சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆயுதமாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அந்நூலுக்கு எவ்வினையும் வராது யாம் காத்து நின்று அந்நூலிலிருந்து வினைகளை வேறறுக்கின்ற அருள் ஆசிகளை யாம் இவ்வதிகாலை வேளைதனில் சிவமகா வாலை சித்தனுக்கும் சிவசபையுக்கும் சிவசபை சீடர்களுக்கும் அருள் ஆனந்தத்தோடு வழங்கி கல்கி அவதாரத்திற்கு சொந்தக்காரனாய் அதை கொண்டவனாய் யாம் அமர்ந்திருக்க எம்மை அமர்த்தி எம் அவதாரத்தை கொடுக்கச் செய்த அகத்தியனுக்கும் அவ்வகத்தியனை ஆசானாக ஏற்று அவன் அடிபிறலா நிலையில் அவன் உரைத்த ஆகம முறைகளினால் எம் அவதாரத்தை அவன் அவதாரமாக வாழ்ந்து உயர்ந்து நிற்கின்ற கல்கி அவதாரத்தின் சொரூபமாயிருக்கின்ற வாலை சித்தனுக்கு யாம் மாலவன் நல் ஆசிகளை அகமகிழ்வோடு வழங்கி யுகமதை மாற்றுகின்ற அரும் பணிதனை மேற்கொள்கின்ற அந்நிலைக்கு யாம் அகமகிழ்ந்து யுகமழியா யுகமாற்றமது அது தொடர்ந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் மூலமாக தொடர்ந்து நடைபெற யாம் மாலவன் நல்ல ஆசிகளை வழங்கி நூல்கள் அனைத்திற்கும் அருள் காவலிட்டு அனைத்து நூல்களையும் யாம் காத்தருள்வோம் என்ற அவ்வாக்குதனை வழங்கி நூல் தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகளை வழங்கி நூல் தாங்கவிருக்கின்ற சீடர்களுக்கும் உயர் நல் ஆசிகளை வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாய் வாழும் குருவாக சிவமகா வாலை சித்தனை ஏற்ற சீடர்கள் யாவருக்கும் இவ்வதிகாலை வேலைதனிலே வினைகளை வேறறுக்கின்ற ஆசிகளையும் அவர்களுடைய இகலோக நிலை சிறந்துயர்ந்து வளர்கின்ற அவ்வாசிகளையும் இணைந்து அகமகிழ்வோடு வழங்கி யாம் மாலவன் நல் ஆசிகளை இவ்வதிகாலை வேலைதனில் பகிர்ந்ததைக் கண்டு யாம் அகமகிழ்ந்து எம்முடைய பாற்கடலில் யாம் அமர்ந்திருக்கின்றோம் அகமகிழ்வோடு என்று அறிவித்து அமர்கின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆற்றலது மிளிர்ந்தோங்கி நிற்க இவ்வேளைதனில் யுகமது புண்ணிய யுகமாய் மாறிக்கொண்டிருக்கின்ற அந்நிலைதனை யாம் மாலவன் கண்டு அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் அவனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.